அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அங்கே பரணி வராங்க. அடடே மதனி வந்துட்டாங்க. அவங்ககிட்டயும் இந்த கண்கொள்ளா காட்சி காட்டுங்க, மதனி வந்து பாருங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க வெட்டுக்கிளி. பரணி சரியான கோவத்தோட ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கிறாங்க. அவங்க போன வேகத்தை பார்த்துட்டு ஐயோ மதனி என்ன கோவமா இருப்பாங்க போல இருக்குங்கிறாங்க வெட்டுக்கிளி.
டேய்
இவ்வளவு சிறப்பாக மேல தாளத்தோட நம்ம போய் அழைச்சிட்டு வந்தோம், பரணி இல்லாம தானே கூட்டிட்டு வந்தோம், அதனால அவளை கூப்பிடலன்னு அவளுக்கு கோவமா இருக்குங்கிறாங்க சண்முகம். ஏ சண்முகம், அவளை போய் கோளாறு பண்ணுடா, அவ போற வேகத்தை பார்த்தா கோவம் பெருசா இருக்கும் போல இருக்கு.
டேய் பாரு.
நீ இந்த தடவை உன்னை கூட்டி போகாம போயிட்டு அடுத்த தடவை போகும்போது உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி டபார்னு அவ காலில் விழுந்துடா.
ஒவ்வொரு
புருஷனும் அவன் பொண்டாட்டி காலில் இப்படி தாண்டா விழுந்து விழுந்து காரியத்தை சாதிக்கிறாங்க. நான் கூட உங்க அம்மா சூடாமணி காலில் எத்தனை தடவை விழுந்திருக்கேன் தெரியுமா? போடா போ, காரியம் சாதிக்கணும்னா போய் காலில் விழு போன்னு சொன்னதும் சண்முகம் சரின்ட்டு போறாங்க.
சரி
போய் சமாதானம் பண்ணி பாக்குறேன்ட்டு சண்முகம் போனவங்க, என்ன பிள்ளை ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
நியாயம்
எப்படி பார்த்தா உன் தலைமையில தான் இவ்வளவு சிறப்பா நடத்தியிருக்கணும், உன்னை கூப்பிடாம போனதுனால தானே நீ கோவமா இருக்க. இங்க பாருல பரணி, அடுத்த தடவை ரத்னா வீட்டுக்காரர் ஏதாவது கோல்மால் பண்ணான்னு வச்சுக்கோ, அடுத்தது நீ தான் தலைமை தாங்கி ரத்னாவை கூட்டிட்டு வர பார்க்கணும். இந்த தடவை கரகாட்டம், பொய்க்கல் குதிரை, பாட்டு கச்சேரி இதெல்லாம் எல்லாம் போச்சு. அடுத்த தடவை ரத்னாவை கூட்டிட்டு வரும்போது இதெல்லாம் வச்சிடலாம், கவலைப்படாத. அடுத்த தடவை வரைக்கும் ஏன் காத்துட்டு இருக்கணும், அந்த கச்சேரி இன்னைக்கே இருக்குதுங்கிறாங்க பரணி. இது இன்னைக்கு இருக்கா, எனக்கு தெரியாம எப்படின்னு கேட்கறாங்க சண்முகம். எங்க அப்பாவும் என்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்துட்டு தான் இருக்காரு. பொண்ணுங்கெல்லாம் பிடிக்கலைன்னா புகுந்த வீட்டுல இருக்க வேண்டியதில்லை, பிறந்த வீட்டுக்கே வந்துடலான்னு நீ தான் உன் தங்கச்சி இங்க கூட்டிட்டு வந்துட்ட. அதே மாதிரி எங்க அப்பாவும் என்ன வந்து கூட்டிட்டு போறதுக்கு வந்துட்டு இருக்காரு. எங்க அப்பா மட்டும் வரல, கூடவே எங்க அம்மாவும் வராங்க, எங்க அத்தை பாண்டியம்மாவும் வராங்க, சனியனும் ஆட்டம் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. டேய் பரணி ஏன் இப்படி பேசுறேன்னு கேக்குறாங்க சண்முகம். டேய் இங்க பாருடா, ஊரறிய சீர்வரிசை கொண்டு போய் தங்கச்சியை வாழ வைக்கிறது தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா ஊரறிய தங்கச்சியை வாழா வெட்டியை கூட்டிட்டு வந்திருக்கிறத இன்னைக்கு தாண்டா நான் பாக்குறேன். என்னல பரணி எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற, உன் அப்பா பண்ண காரியத்துக்கு அவன் தலையை உன்னோட வலது கையிலையும் இந்த பாண்டியம்மா கூடவே நின்னாலே அவ தலையை இடது கையிலையும் சனியனோட தலையும் வெட்டி ஃபுட்பால் ஆடிக்கிட்டே நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்றுட்டே இருப்பேன். ஆனா நீ போட்ட கண்டிஷனால தான் நான் பொறுமையா அமைதியா பார்த்துட்டு இருக்கிறேன். வாழா வெட்டி வாழா வெட்டின்னு நீ உங்க அப்பா சொன்ன மாதிரியே நீயும் சொல்லிட்டு இருக்கிற பாரு. வாழா வெட்டி யாரு தெரியுமா? மாமியாருக்கு பயந்து, மாமனாருக்கு பயந்து, புருஷனுக்கு பயந்து வெளியில சொல்ல முடியாம வெக்கப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு கிடக்குறா பாரு. வாழ தெரியாதவ அவதால வாழ வெட்டி.
ஏன்
தங்கச்சிக்கு எங்க அன்பு கிடைக்கும், எங்க பாசம் கிடைக்கும், அவளுக்குன்னு ஒரு சுயமரியாதை எங்க இருக்கோ அங்கதான்ல நான் என் தங்கச்சியை கூட்டிட்டு வந்திருக்கேன். சுதந்திரம் கிடைச்ச மாதிரி என் தங்கச்சிக்கு இன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தா எப்படி கொடி ஏற்றி முட்டாய் கொடுக்குறோம், அதே மாதிரி என் தங்கச்சிக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, அதனால நான் அதை கொண்டாடுறேன். அதுக்கு தானே இந்த ஆட்டம் பாட்டோங்கிறாங்க சண்முகம். டே சண்முகம், நீ தப்பு பண்ணிட்ட, முத்துப்பாண்டி வர வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் இல்லைங்கிறாங்க பரணி. உன் அண்ணக்காரன் எப்போ வருவான்? ஏன் கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு தடவையாவது ஒரு நாளாவது அவன் ஃபோன் பண்ணியிருப்பானா?
ஏதோ
பெரிய மனுஷன் கூப்பிட்டுருக்காங்கன்னு ட்ரைனிங்காக 100 நாள் போயிருக்கானே, அவன் எதை பத்தியும் கவனிக்காம அவன் பாட்டுக்கு போயிட்டானே, அப்ப என் தங்கச்சி நிலைமை என்ன ஆகும்? அவன் வரதுக்குள்ளேயே அவளுக்கு ஏதாலும் ஒன்று ஆயிட்டா என்ன செய்யறது? உன் அண்ணனுக்கு பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடி அவன் எனக்கு தங்கச்சி, அவ எங்க இருக்கணும் எப்படி இருக்கணுங்கிறது எனக்கு தெரியும், அதுதான் அவ இருக்க வேண்டிய இடத்துல நான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேங்கிறாங்க. ஏன்டா இதை தவிர உனக்கு வேற வழியே தெரியலையேங்கிறாங்க பரணி. ஏன் இல்லாம போச்சு? உங்க அப்பனை வரதட்சணை கொடுமையில இழுத்துக்கிட்டு போய் நான் உள்ள தள்ளி இருக்கணும், பல வருஷத்துக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு நான் பண்ணியிருப்பேங்கிறாங்க சண்முகம். ஏய் அதையாவது நீ பண்ணிருக்க வேண்டியதானுங்கிறாங்க பரணி.
ஏன் உங்க அப்பனை திருத்துறதா என்னோட வேலையாங்கிறாங்க. அதுக்கு சொல்ல வரலடா, முத்துப்பாண்டி கூட முன்னாலெல்லாம் முரடனா தான் இருந்தான், பிறந்ததுலேருந்து அப்படித்தான் இருந்தான், அப்புறம் இப்போ மாறலையா அப்படிங்கிறாங்க. ஆமா கிழிச்சான் போ, என் தங்கச்சினாலையும் உங்க அம்மானாலையும் மாறினான், ஆனா உங்க அப்பா அப்படி மாற மாட்டான், அவனை வெட்டி போடணும். என் தங்கச்சி எதுக்குள்ள கட்டி கொடுத்தேன், சந்தோஷமா வாழணும்னு தானே திருத்தற்கணும் எஸ்கி வரல.
உங்க ஒப்பனை
ஏன்னா ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா அவ எதுக்குள்ள வாழ போறா? அவ சந்தோஷம் சுதந்திரம் இது எல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த குடும்பத்துக்கு அடிமையா இருக்கிறக்கா கட்டி கொடுக்குறாங்க.
உங்க
பாருல, என் தங்கச்சிக்காக மட்டும் நான் சப்போர்ட் பண்ணி வக்காலத்து வாங்க வரல, இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு தங்கச்சிக்காகவும் பேசிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுக்கோ.
நான்
என் தங்கச்சி எசிக்கு இனிமே இங்க தான் இருப்பாங்கிறாங்க. அப்ப முத்துப்பாண்டியோட வாழ்க்கைன்னு கேட்கறாங்க பரணி. என் தங்கச்சி எசிக்கு மேல உண்மையான பாசம் இருந்தா முத்துப்பாண்டி எஸ்கி கூட வந்து இங்க வந்து வாழட்டுங்கிறாங்க. தனியா கூட்டிட்டு போய் வாழ வைக்கட்டும், ஆனா இனிமே அந்த வீட்டுக்கு என் தங்கச்சியை நான் அனுப்ப மாட்டேன். டேய் நீ கூட தான் எனக்கு வலு கட்டாயமா தாலி கட்டினேன்னு கேட்கறாங்க பரணி. ஏய் அது கூட நான் உன்னைய காப்பாத்துறதுக்கு தான், அதுவும் உங்க அம்மா கேட்டுக்கிட்டதுனால நான் உனக்கு தாலி கட்டினேன். உனக்கு பிடிக்காத நான் உன் கழுத்துல தாலியை கட்டியிருந்தா அப்ப நீ என்னை வெட்டி போட்டிருந்தா கூட அதுதான் நியாயம்னு நான் சொல்லியிருப்பேன். உன் மனசாட்சியை தொட்டு சொல்லல, அன்னைக்கு நீ இந்த சண்முகத்தை பார்த்த பார்வை வேற, இன்னைக்கு பார்க்குற பார்வையே வேற. ஏய் பரணி, மனசாட்சியை தொட்டு சொல்லு, என் தங்கச்சிகளை வேரோட நட்டு வச்சு செடியை வளர்த்தி இன்னொரு இடத்துல போய் அதை நட்டு வச்சு வாழ வைக்கணும், அதே மாதிரி அவ சிரிச்ச முகமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். கட்டி கொடுத்தாச்சல்ல, இனிமே எக்கடு கட்ட நமக்கு என்னன்னு அது பட்டு போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டு போற அண்ணன் நான் கிடையாது. என் தங்கச்சிகளை நான் போட்ட விதை அதுதான். அவளுக்கு அங்க சந்தோஷமா இல்லைன்னு தெரிஞ்சதும் அது நான் பிறந்த இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டேன். பரணி 6ஆம் கிளாஸ் படிச்சவனே நானே இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு தங்கச்சிங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ டாக்டருக்கு படிச்சுட்டு என்னதான் கஷ்டப்பட்டாலும் கொடுமைப்பட்டாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு கிளவி மாதிரி பேசிட்டு இருக்க. இங்க வரல பரணி, என் தங்கச்சிகளோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அது இங்க தான் அவளுக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அவளுக்கு கடைசி வரைக்கும் இங்க தான் இருப்பாளுக. வேணும்னா அவளை கட்டிட்டு போன மாப்பிள்ளைங்க இங்க வந்து இருக்கட்டும், அப்படி இல்லையா என் தங்கச்சிகளாவே இங்கேயே கடைசி வரைக்கும் இருந்துட்டு போறாளுக. சண்முகம் கறி எடுத்துட்டு வர போயிருக்காங்க. பரணி, எசக்கி, கனி 3 பேரும் கறியை ரெடி பண்றதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப ரத்னா ஓடி வராங்க. வைகுண்டம் கூப்பிடுறாங்க, ரத்னா சிரிக்கிறாங்க. பரணி கூப்பிடுறாங்க, காதுலயே போட்டுக்காத மாதிரி திரும்பிக்கிறாங்க. இதை பார்த்ததும் பரணிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருது.
எஸ்
என்னல இது, அண்ணன் கூப்பிட்டதே நீயும் வந்துட்டேன்னு கேக்குறாங்க ரத்னா.
ஆமா
80 நாளைக்கு தான் நான் அந்த வீட்லயே இருந்து கஷ்டப்படுறது, நான் என்ன உன்ன மாதிரி கொடுத்து வச்சோளா? வெங்கடேஷ் மாமா உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நல்லபடியாகவும் பாத்துக்குவாரு, ஆனா ஏன் பொழப்பு அப்படியாங்கிறாங்க. சண்முகம் முட்டை கறி இதெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா அடடே என்னது ரத்னா நீ எப்போ வந்தேன்னு கேக்குறாங்க. அவளும் இப்பதான் வந்தா. சரி சரி கொண்டு அதையெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறி முட்டை இதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அண்ணே இப்பதான் வீடு பழைய மாதிரி சந்தோஷமா இருக்குண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த நேரம் பார்த்து வீரக்கா இல்லையே, வீரக்கா இருந்தா இன்னும் நல்லா இருக்குமாலன்னு கனி கேக்குறா. ஏய் அவ வரலினா தான் நீ ஆச்சரியப்படணும், இப்ப வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அந்த பக்கம் திரும்புறாங்க. வீரா பின்னாடியே நிக்கிறாங்க. ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ஆளே மாறி போய் எப்படி வந்து நிக்கிறா பாருங்கிறாங்க. அடடே வீரா என்னடி இது சொல்லாம கொள்ளாம வந்திருக்கேன்னு கேக்குறாங்க பரணி. பரணி நான் அண்ணன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அண்ணன் தான் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், சர்ப்ரைஸா நீ வந்து நில்லுன்னு சொல்லிச்சு, அதனாலதான் நான் வந்து நின்னுங்கிறாங்க. டேய் படவா ஏண்டா டேய் எங்ககிட்ட யாருக்கிட்டையும் சொல்லாம நீ இப்படியா பண்ணுவேன்னு கேக்குறாங்க பரணி. ஏய் பரணி என்னல இது தசு புசுங்கிற, இங்க பாரு சொல்லாம வந்தது உங்களுக்கு எல்லாம் சர்ப்ரைஸ் இல்லையா சொல்லு பாக்கலாங்கிறாங்க சண்முகம்.
எஸ்
எசிக்கு என்னது பழையபடி நீ தான் சமைக்கிறியான்னு வீர கேக்குறாங்க. நீ தான் சமைக்கிறேன்னு சொன்னா நான் தான் கரண்டியை வாங்கி இங்க பாரு ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம், அதனாலதான் நானே சமைக்கிறேன்னு பரணி கிட்ட நான் சொல்லிட்டேன்னு சொல்றாங்க எசிக்கி.
அதனால
அடடா டே சண்முகம் நீ நல்ல காரியம் பண்ணிருக்கீடா, என் பிள்ளைங்க 4 பேர்ட்டையும் ஒன்னா பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமாங்கிறாங்க அண்ணே ரத்னாக்காவையும் இதே மாதிரி மேலதாளத்தோட நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருனே அப்படின்னு கனி ஆசையா கேட்கறாங்க.
அடி
கோட்டிக்காரி இப்படியே பேசுவேன்னு கேட்கறாங்க வைகுண்டம். ஏ கனி, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றேன், வயசுக்கு ஏற்ற மாதிரி பேச்சு பேசுடி, இதெல்லாம் சரியில்லைங்கிறாங்க பரணி.
அடி
ஏ கனி, நம்ம வரது கூட சில பேர்த்துக்கு பிடிக்காதடி, கொஞ்சம் பார்த்து பேசுங்கிறாங்க ரத்னா. ரத்னா சொன்னது பரணிக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிருது. ரத்னாவை பாக்குறாங்க. ஏ அண்ணன் தங்கச்சிங்க எப்பவுமே என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? சரி புரிஞ்சுக்கிற அன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க, நான் போய் என் வேலையை பாக்குறேன்னு சொல்லிட்டு பொருள்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு சமைக்கிறதுக்கு போறாங்க பரணி.
சரி சரி
எதுக்கு வெட்டியா பேசிட்டு இருக்கீங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன், எல்லாரும் சமைச்சு சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சண்முகம் குளிக்க போறாங்க. எல்லாம் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் சுத்தி உட்காந்துருக்காங்க. ஏலே வீரா, ஹாஸ்டல்ல சாப்பாடெல்லாம் எப்படி நாக்கு செத்து வந்திருப்ப, நல்லா அள்ளி போடுங்களேன், நல்லா சாப்பிட்டு வீரா.
எல்லாரும்
சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பாடா இப்பதான் வீடே வெளிச்சமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏப்பா நீ என்னப்பா சொல்றேன்னு கேக்குறாங்க சண்முகம். ஆமாடா, இப்ப 4 பிள்ளைகளையும் ஒன்னா உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதுலயும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது அதை விட சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல சூடாமணி மட்டும்தான் நம்ம கூட இல்லையேன்னு வருத்தமா இருக்குதுங்கிறாங்க வைகுண்டம்.
மதனி
எல்லாரும் சாப்பிட்றமல்ல, நீங்களும் போட்டு சாப்பிடுங்கன்னு கனி சொல்றா. இல்லடி எனக்கு இப்போ வரைக்கும் பசி இல்லைங்கிறாங்க பரணி. ஏன் எங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு வந்ததுனால உனக்கு பசி இல்லாம போச்சான்னு ரத்னா அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி வெடுக்குன்னு கேட்கறாங்க. ஆனா அது ஒன்றும் கிடையாது, முத்துப்பாண்டி கிட்ட சொல்லாம நம்ம எஸ்கேயை கூட்டிட்டு வந்துட்டோம்ல, அதுவும் தவிர அவங்க அப்பா சவுந்தர பாண்டி நினைச்சதை சாதிச்சுட்டான்னு அந்த கோவத்துல அவ இருக்கா. ஏ சண்முகம், பிடிக்கலன்னு சொன்னது என்னமோ உண்மைதான், ஆனா அதுக்கான காரணத்தை நான் என்னன்னு சொன்னேன்ல, அதை நீ சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க பரணி.
காரணம்
எதுவா இருந்தா என்ன, பிடிக்கலைன்னா பிடிக்கல தானேன்னு மறுபடியும் ரத்னா குத்தி கேட்டு பேசுறாங்க.
எல்லாரும்
யாரும் சந்தோஷமா சாப்பிட போற நேரத்துல எசுக்கிக்கு புகுந்த விட்டு ஞாபகம் வந்துருச்சு. அண்ணே சிவபாலனும் அத்தையும் சாப்பிட்டு தானே தெரியல, நீ போனீன்னா ஒரு எட்டி பார்த்துட்டு வரியான்னு எஸ்கி கேட்கறாங்க.
இல்ல
எஸ்கி அம்பிட்டு குடும்பம் உன் மாமனார் பண்ணிட்டு இருக்கும்போது அத்தை பார்த்துக்கிட்டு தானே இருந்துச்சு, அப்படிப்பட்டவங்களை போய் பார்த்துட்டு வாங்குற, 8 பாரு 9 பாருன்னு ஒழுங்கா சாப்பிடு. இன்னொரு வாட்டி அந்த வீட்டை பத்தி ஏதாவது பேசினேன் அம்பிட்டு சொல்லி போட்டு ஒழுங்கா சாப்பிடுங்கிறாங்க சண்முகம். இதுதான்டா பொண்ணுங்களோட குணம், புகுந்த விட்டா அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டாங்கன்னு பரணி சொல்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, இங்க பாருல எசுக்கி, இனிமே அந்த வீட்டை பத்தி இந்த வீட்டுல பேசக்கூடாது, புரியுதா? அடடா ஒன்னா கொஞ்சம் சாப்பிடலாம்னா ஏதாவது ஒரு கலவரத்தை கொண்டு வந்துடுறாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிடுறாங்க. சந்தோஷமா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரத்னா எசுக்கி கிட்ட சொல்றாங்க, உண்மையிலுமே நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, உன் வீட்டுக்காரரு உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாரு, நீ சந்தோஷமா இரு, யார் என்ன சொன்னாலும் நீ அதை பத்தி கவலைப்படாத.
இப்படியே
ரத்னா உனக்கு மட்டும் என்ன கவலை, அந்த வாத்தி உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டான்னு வச்சுக்கோ, நீ எனக்கு ஒரு போன் கால் கூட பண்ண வேண்டாம், மிஸ்ட் கால் மட்டும் கொடு, அடுத்த நிமிஷமே அண்ணன் வந்து நிற்பேன், இதே மாதிரி மேலதாளத்தோட உன்னை நான் இங்க அழைச்சிட்டு வந்துருவேன், சொல்லி வை வாத்திக்கிட்டேங்கிறாங்க. ரத்னா பரணியை பாக்குறாங்க. இல்லைண்ணே அதுக்கெல்லாம் அவசியம் வராது, யார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்குவேங்கிறாங்க ரத்னா.
ஏண்டி
நீங்களாச்சும் நல்லபடியா பொழைச்சிக்கோங்கடி, உங்களுக்காவது ஒரு நல்ல வாழ்க்கை அமைட்டுங்கிறாங்க ரத்னா.
அக்கா
எனக்கு 2 பேருமே ஒண்ணுதான், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் அண்ணன் கூடவே இருந்துக்குவேன்.
ஆமாமா
உனக்கு நாளைக்கே கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க பாரு, கம்முன்னு கிடப்பாலாம் அப்படின்னு வைகுண்டம் பேசினதுக்கு அப்புறம் கனி கம்முன்னு இருக்காங்க. நான் கிளம்புறேன், எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன்னு ரத்னா சொல்லிட்டு இருக்கும்போது ரத்னா கொஞ்சம் இப்படி வாவேன், குங்குமம் வச்சுட்டு போலாம் வான்னு கூட்டிட்டு போறாங்க பரணி.
சரி
ஓ ரத்னா, பிறந்த வீட்டுக்கு வந்தா குங்குமம் வச்சுக்கிட்டு தானே போகணும், பரணி உனக்கு நல்லதுதான் சொல்றா போன்னு வைகுண்டம் சொன்னதுக்கு அப்புறமா ரத்னா பரணிக்கு பின்னாடி போறாங்க. ரத்னா, கல்யாணங்கிறது குடும்ப பந்தம் மட்டும் கிடையாது, அது பொம்பளைங்களுக்கு ஒரு பொறுப்பு.
ஆமா அவங்க
பொம்பளைங்களுக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கிடையாது, நடிக்க மட்டும்தான் செய்வாங்க. ஆனா ஒரு பொம்பளையால மட்டும்தான் அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்ற முடியும். ஏற்கனவே நடந்து முடிஞ்சதையெல்லாம் எதையும் நினைக்காத, சண்முகம் எப்பவுமே எடுத்தேன் கவுத்தோன்னு தான் நினைப்பான், அதை நீ பெருசா எடுத்துக்கிட்டு எசக்கி எடுத்த மாதிரி நீயும் டக்குன்னு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதேன்னு பரணி சொல்றாங்க.
ஏ பரணி
என்கிட்ட இருந்து இப்ப என்ன வேணும் உனக்குன்னு கேக்குறாங்க ரத்னா. ஏண்டி ரத்னா இவ்வளவு கோவமா பேசுற, எசக்கியோட விஷயத்துல சண்முகம் எடுத்த முடிவு தப்பு, அவங்க ரெண்டு பேத்துக்குமே நீ அட்வைஸ் பண்ணுவீன்னு பார்த்தா நீ அதுதான் சரிங்கிற முடிவு மாதிரி பேசுறியேங்கிறாங்க பரணி. பரணி என்ன அட்வைஸ் பண்ணணும்? அட்வைஸ் பண்ண வேண்டியது யாருக்கு தெரியுமா? உங்க அப்பா சவுந்தர பாண்டிக்கும் பாண்டியாத்தா இருக்காங்களே அந்த பாண்டி அம்மாவுக்கு தான். ஏ என்னடி இது, நான் சொல்றது நீ இன்னுமே புரிஞ்சுக்கலையான்னு கேக்குறாங்க பரணி. எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எதுவும் புரிய வேண்டாம். எங்க அண்ணன் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கு, 6ஆம் கிளாஸை கூட தாண்டாதவன் தான். ஆனா அதனோட மனசு இருக்கு பாரு, பெரிய பெரிய கிளாஸ் படிச்சவங்களோட மனசுக்கு ஈடாகாது. அவ்வளவு சுத்தமான மனசு எங்க அண்ணன் மனசு. கூட பிறந்தவங்களுக்கு ஒண்ணுன்னா எப்படி துடிக்கும் தெரியுமாங்கிறாங்க ரத்னா. பாசமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தானுங்கிறாங்க பரணி. நீ சொல்றதெல்லாம் தப்பு. கூட பிறந்தவங்களுக்கு ஒண்ணுன்னா எப்படி துடிச்சு போயிடுச்சு பாத்தியா? காதுல கேட்டதும் எங்க அண்ணன் எப்படி போய் என் தங்கச்சி அழைச்சிட்டு வந்தது நீயும் பாத்தியல்ல. ஆனா நீ எப்படி இறக்கமே இல்லாத நடந்துக்கிறேன்னு உனக்கு தெரியுதான்னு கேக்குறாங்க ரத்னா. என்னடி சொல்ற, நானா இறக்கமில்லாதவ? எங்க அண்ணனை விடவே நீ நல்லா படிச்சவ, அதுவும் டாக்டருக்கு படிச்சவ. ஆனா நாங்க வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்தா உனக்கு பிடிக்கல, பொறுக்க மாட்டேங்க. ஆனா நீ எங்களுக்கு ஆதரவா கூட உன்னால நினைச்சு பார்க்க முடியல பரணின்னு கேக்குறாங்க ரத்னா.
ஏய்
நான் எப்பவுமே உங்களுக்கு ஆதரவா தாண்டி இருப்பேங்கிறாங்க பரணி. எங்க அண்ணன் எப்பவுமே எங்களுக்காக ஒரு முடிவு எடுக்குது. ஆனா நீ என்னடான்னா நீ புகுந்த வீட்டுல எவ்வளவு கொடுமை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அங்கேயே இருங்கன்னு சொல்ற, பொறுத்து போங்க அடிமையா இருங்கன்னு சொல்றேங்கிறாங்க ரத்னா.
ஏ
ரத்னா அடிமையா இருன்னு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன்.
எண்டி
எங்கேயும் எப்பவும் உன்னோட உரிமைக்காக நீ போராடுன்னு தான் நான் சொல்லுவேங்கிறாங்க பரணி. இந்த போராட்டத்தை புகுந்த வீட்டுல வச்சு பண்ணுன்னு தான் நான் சொல்றேன்.
அன்
நான் சொல்றதே உனக்கு புரியலையான்னு பரணி கேக்குறாங்க. ஏன் புரியல?
ரொம்ப
ரொம்ப நல்லாவே உன்னோட குணம் புரியுதுங்கிறாங்க ரத்னா. ஏ என்னடி நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே இல்லை. உங்க அண்ணன் என்ன நான் லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? பிடிக்காத எங்களுக்குள்ள நாங்க இப்ப சேர்ந்து வாழலையா? எவ்வளவோ பிரச்சனை வந்து கூட நான் எல்லாமே சமாளிச்சு இந்த வீட்லயே இருக்கலையா? நானும் உங்க அண்ணனும் இன்னைக்கு நல்லா இல்லையே என்ன? நானும் உன்ன மாதிரி நினைச்சிருந்தா நான் இந்த வீட்டுல இருந்திருப்பேனா சொல்லு பார்க்கலாங்கிறாங்க பரணி. பரணி நீ சுத்தி வளைச்சு பேசாத, நேரடியாவே சொல்லேன். ஏன் சுத்தி வளைச்சு பேசுற? அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் ஏன் செத்தா கூட அந்த வீட்லயே சாவு, இந்த வீட்டுக்கு வராதுன்னு நீ சொல்ற, அப்படித்தானேன்னு கேக்குறாங்க ரத்னா. அச்சோ ரத்னா, நான் என்ன சொல்ல வரேன்னு நீ புரிஞ்சுக்கவே இல்லையாங்கிறாங்க பரணி. நீ சொல்றது எல்லாமே எனக்கு நல்லா புரிஞ்சுட்டுது.
என்ன
என்ன கஷ்டம் வந்தாலும் உன்னை நம்பி நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன், சம்பாரிச்சு போடுன்னு நான் இந்த வீட்டுல வந்து உட்காந்துருக்க மாட்டேங்கிறாங்க.
நீ
என் மனசும் நீ புரிஞ்சுக்கவே இல்லையாங்கிறாங்க பரணி.
அதெல்லாம்
முன்னாடி உன் மனசை புரிஞ்சுக்காத முட்டாளா நான் இருந்திருக்கலாம். உன் மனசையும் புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா உன்னை பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன் வீட்டு சோத்துக்கெல்லாம் பங்குக்கெல்லாம் வந்து நிக்க மாட்டேன். சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ரத்னா கிருகிருன்னு போறாங்க. பரணி வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்காங்க. முட்டாள்தனமான இந்த பாசத்தினால இவளுகளே வாழ்க்கையை கெடுத்துக்கு வாழ்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க மனசை எப்பதான் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க? சண்முகத்தோட தங்கச்சிங்க எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை எப்பதான் சந்தோஷமா வாழ போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.